நாய் கடுகு எல்லாம் பாதையை மறைச்சிட்டு பாருங்க.
ஆமாம், இது வந்து மனித தளிக்கிற கடவுள் இல்லை தம்பி, அதனால தான் முளைச்சி போச்சு.
ஆ பிடுங்க பிடுங்க, ஈஸியாக இருக்கும் பிடுங்கிறதுக்கு.
மழை பெஞ்சிருக்குல்ல தொடர்ந்து
நான் ஒரு நாள் ஒரு வாரம் கஷ்டப்பட்டு எல்லா செடியும் அழிச்சு விட்டேன். எத்தனை நாள் இருக்கும்? மூணு நாள் இருக்குமா?
நாலு நாள்.
கண்ட இடத்துலையும் போடாதீங்க, போட்டு அசிங்கப்படுத்தாதீங்க. புனிதமான இடத்த வந்து அசிங்கப்படுத்தி வைக்கிறீங்க.
ம் ஏழு இருக்கணும்.
ஏழு இருக்கு, ஆனால்
கொஞ்சம் கொட்டி கொட்டிட்டு வாங்க, கொட்டிட்டு வாங்க.
ஆ
குப்பை கொட்டுறால, குப்பை வைக்கல.
இந்த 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 இதில் கொண்டு போங்க.
அதில்
குப்பை கோடி பேருன்னு சொல்லுவாங்க, உள்ள கோடி இருக்கும், பார்த்து கொண்டு போங்க. மரத்தை வச்சவன் தண்ணி ஊற்றுவாங்கிற மாதிரி நம்ம தான் ரோடு போகணும், நம்மளே பிடுங்கணுமாண்ணா?
திருமாலும் பிரம்மனும் அம்மா அபிராமியே உன் திருவடியை தேடுகின்றார்கள். நான்மறை வேதங்களும் வானுலக தேவர்களும் உன் திருவடியை நாடியே தேடுகின்றனர்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நம்ம ஊர் சிவன் கோயிலில் எல்லாம் பாதை போட்டோம். பாதையை சுற்றி பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பில்லு முளைச்சி போச்சு. பாதையெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதெல்லாம் சுத்தப்படுத்த போகிறோம். இப்போ
உக கதை சொல்லுவாங்க, மரம் வச்சவன் தான் தண்ணி ஊற்றுவான்னு. அது மாதிரி நாங்கள் பாதையும் போட்டு நாங்களே புல்லு பிடுங்குறோம்.
இந்த பக்கெட்டில் உள்ளதும் நாங்கள் தான் வந்து சுத்தம் பண்ணுறது மாதிரி இருக்குது. அப்படியே நாறி கிடக்கு, எடுத்து கூட கொண்ட கொட்டவே முடியலை, அந்த நாற்றம் நாறுது.
கோயிலுக்கு வர நீங்கள் குப்பையெல்லாம் கண்ட இடத்துல போடாமல் இது மாதிரி குப்பை தட்டி நிறைய வாங்கி வச்சுருக்கோம். அந்தந்த சாமிக்கிட்டையும் ஒவ்வொரு இடத்துல ஏழு இடத்துல வாங்கி வச்சுருக்கோம். அந்தந்த பாக்ஸில் போட்டிருக்கோம். குப்பை பாக்ஸில் எல்லாருமே ஒரு பயனுள்ளதாக இருக்கும். எடுத்து நாங்கள் வந்தால் கூட நீங்கள் எடுத்து கொண்ட போடலைனாலும் நாங்கள் எடுத்துகிட்டு போய் குப்பை வழியில் போட்டுருவோம் அதை.
கண்ட இடத்துலையும் போடாதீங்க, போட்டு அசிங்கப்படுத்தாதீங்க. புனிதமான இடத்த வந்து அசிங்கப்படுத்தி வைக்கிறீங்க. நீங்கள் கோயிலுக்கு வந்து புண்ணியம் தேட தான் வர்றது. கோயிலுக்கு வந்து அசிங்கப்படுத்தாதீங்க. புண்ணியம் தேடுற வர்ற நீங்கள் அசிங்கப்படுத்தாதீங்க.
கீழே குப்பை கிடந்தாலும் அதை எடுத்து போட்டுட்டு போங்க. உங்கள் குடும்பத்துக்கு புண்ணியம் உண்டு, உங்கள் பிள்ளை குட்டிகளுக்கும் ந தர்மம் உண்டு.
தர்மம் உண்டு.
எங்கள் மாதிரியே நீங்களும் வந்து அதை வந்தீங்கன்னா அதை செஞ்சுட்டு போங்க.
ஏன்னா கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி இருக்கோமோ அதே மாதிரி சுத்தமாக வச்சுக்கணும். நம்ம வர்றதே ஒரு புனிதமான இடத்துக்கு தான் சாமி கும்பிட வரோம். நல்லா சுத்த நாகரிகமாக வச்சுக்கோங்க. வாங்க அந்த நாலு பக்கத்து இப்போ கோயிலை சுற்றி சுத்தப்படுத்திடலாம்.
குப்பை தட்டி வச்சுருக்கோம், யாரும் போட மாட்டாங்க அதில்.
குப்பை தொட்டி வச்சுருக்கோம், குப்பை தொட்டியில் யாருமே போட மாட்டுதுங்க.
இந்த பாருங்க. ஏமா அங்கே ஒன்று வைமா, இந்த இருக்கு பாருங்க. ஏன்னா நான் டஸ்ட்பின் பக்கத்துலேயே வச்சுருக்கோம், குப்பையை கீழே போகிறாங்களே, என்னென்ன பண்ணுறது?
என்ன பண்ற, பாதசாரிகள் அப்படி பண்றாங்க. நம்ம ஒன்றும் அவங்கள கட்டாயப்படுத்த முடியாது, அவங்கள போய் கேட்க முடியாது. கேட்டா உன் வேலையை பார்த்துட்டு போங்கம்மாங்க. நீங்க ஏங்க நீங்கள் வேற,
ஐயோ இல்லைண்ணே, இப்போ நம்ம நாட்டுக்கு வெளியே நம்ம வந்துண்ணே ஒரு சுத்தமாக வச்சுருந்தா எவ்வளோ தான், ஒரு பத் பத்தி பேப்பர் தான் போடுறாங்க, பத்தி எண்ணெய் பேப்பர் தான் போடுறாங்க. அதை தூக்கி அதில் போடுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? அதை கூட பண்ண மாட்டுறாங்க.
நீங்கள் சிங்கப்பூர் மலேசியாவில் எப்படி தெரியுமில, காரு ஐம்பது லட்ச ரூபா காரில் வருவான்.
அது ஆ ம்
ஒரு பக்கெட்டு, அந்த தொடப்பம்ல அந்த அந்த இந்த கம்பில் போட்டு அந்த துணி இது செலவு இது டைல்ஸு, அந்த ஆயில் கீழே வருவான்.
ஆமாம்.
வந்துட்டு கிடுகுன்னு காரை நிப்பாட்டுவான், மோ போடுவான்.
மோ போட்டு
ம்
மோ போட்டுட்டு கால் சட்டை தான் போட்டு வருவான், போடுவான்.
தேய்ச்சி.
சாமி கும்பிட்றது நம்மளை போல பிடிச்சி அடிச்சுட்டு முன்னாடி கும்பிட மாட்டான்.
ம் கடைசியா
அங்கங்கே போயிட்டே இருப்பான். கோயில் சுத்தம் பண்ணுறது ஒரு பணி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இது வெளிநாட்டில் எல்லா இடத்துலையும் நீங்கள் ஷூ இல்லாமல் வரமாட்டான்.
ம்
அது நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம இது
ஆமாம்.
இல்லைண்ணா, இப்போ நானும் ஒரு அஞ்சாறு நாட்டுக்கு போயிருக்கேண்ணே.
ஜனநாயக நாடு. ஜனநாயக நாட்டில்
ஒவ்வொரு நாட்டையும் பார்க்குறப்ப நம்ம இந்தியா நாட்டில் வந்து மக்கள் இன்னமும்
இருங்க, ஜனநாயக நாடு இது. நீங்கள் அங்கே வந்து என்னென்னா சிங்கப்பூரில் வந்து நீங்கள் போட்டிங்கன்னா உடனே பார்த்து ஃபைன் பண்ணிடுவான்.
ம் பையனு
இப்போ நம்ம நாட்டில் ஃபைன் பண்ணால் என்ன பண்ணுவான்?
மூடி உடச்சி கிடக்கு. எட்டு குத்து.
அண்ணே ஒன்றும் வருத்தம் இல்லை.
ஓ, ஏன் என்ன அர்த்தம்? நான் ஒரு சாக்கு கொண்டு போய் அங்கே குப்பை கொண்டு கொட்டிட்டேன்.
எங்க எங்க இருக்கு? அங்க இருக்கு.
ஏம்மா ஏழு குப்பை தொட்டி வாங்கி வச்சோம்.
ஏப்பா? ஆ
ஏழில் ஏழு இருக்குல்ல?
என்ன இருக்கு, என்ன பண்ணாலும் தெரியல.
இருக்கு இருக்கு.
ஆ
ஏழு இருக்கு, ஆனா குப்பை மட்டும் அதுல இல்ல.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு தான் இருக்குது. அங்கே மூணு இருக்குது, ரெண்டு கொண்ட கொ கொட்டி போட்டு இது ஒன்று எடுக்காமல் இருக்கிறேன்.
ம் ஏழு இருக்கும்மா.
ம் ஏழு இருக்கணும்.
ஏழு இருக்கு, ஆனா
கொஞ்சம் கொட்டி கொட்டிட்டு வாங்க, கொட்டிட்டு வாங்க.
ஆ
குப்பை கொட்டுறால, குப்பை வைக்கல அதுல.
இந்த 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 இதில் கொண்டு போங்க. கொண்டா கொண்டா.
குப்பை கோடி பேருன்னு சொல்லுவாங்க, உள்ளே கோடி இருக்கும், பார்த்து கொண்டு போங்க.
நான் ரெண்டு பக்கெட்டு கொண்ட கொட்டி போட்டேனே.
ஆ
கொட்டி போட்டு கழுவி வைக்கணும்னு அங்கே இருக்குது.
நாய் கடுகு எல்லாம் பாதையை மறைச்சிட்டு பாருங்க.
மறுபடியும் கரைச்சிட்டு.
ஆமாம், இது வந்து மனித தளிக்கிற கடவுள் இல்லை தம்பி, அதனால தான் முளைச்சி போச்சு.
ஆ பிடுங்க பிடுங்க, ஈஸியாக இருக்கும் பிடுங்கிறதுக்கு.
மழை பெஞ்சிருக்குல்ல தொடர்ந்து
நான் ஒரு நாள் ஒரு வாரம் கஷ்டப்பட்டு எல்லா செடியும் அழிச்சு விட்டேன். எத்தனை நாள் இருக்கும்? மூணு நாள் இருக்குமா?
நாலு நாள்
எப்படினாலும் விதைய கொட்டுனா அப்புறம் முளைக்காம என்ன பண்ணும்?
நாலு நாள். நான்
மழை பெஞ்சிக்கிட்டு கிடக்குன்னு
மழையை தடுக்க முடியாது ஒன்று.
ஏன் எப்படி போய் தடுக்க முடியும்?
மழை இல்லைன்னா நம்மளே இல்லை.
ம் மழையை போய் தடுக்குவேன்.
நீங்களே சொல்லி வருண பகவான்கிட்ட சொல்லி மழை பெய்யாதுன்னு சொல்லிவிட, அதெல்லாம் முளைக்காதுன்னு.
ஏன்னா அங்கே குப்பையானா குப்பை போடாத நாங்கள். என்ன இங்கேயே அள்ளிக்கிட்டு போட்டுருவோம் குப்பை, அங்கேயே போய் அப்படியே. ஏம்மா
இந்த ரோடு போட்டு ரோட்டே மறைச்சிட்டேனுங்க பாருங்க
இந்த பாரும்மா குப்பை பொறுக்கணும் இல்லை, இந்த பாரு.
இந்த பக்கம் எல்லாம் சந்திரா அங்கே தான் பொறுக்கணும்.
சரி.
தம்பி.
ஆ
இப்போ ரோடு போட்டு ரோட்டே மறைச்சிட்டேன் கடுவு.
அண்ணே வேறோட பிடுங்க, நீ வேறோட ஒடிக்கக்கூடாது. வேற ஆ அப்படி தான் பிடுங்கணும்.
நல்லா வருது.
இந்த ரோடு போட்டது யாருண்ணா ஃபஸ்ட்டு? இந்த ஆ கோயம்புத்தூர் தம்பி தானே?
எது கோயம்புத்தூர் தம்பி, கோயம்புத்தூர் தம்பி தான் ஃபஸ்ட்டு தொடங்கி வச்சது. இதில்
அதே அதான்.
இல்லை ஐயோ அம்மா கிளம்பிட்டாங்களே அம்மா.
ஐயர்ட்டம்மா என்னம்மா மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு கிடக்கு.
ஆ இல்லைம்மா இல்லைம்மா, கரண்ட் கம்பத்தை கை வச்சிடாத, கரண்ட் கரண்ட் வந்துட போகுது.
அது தனியாக தான் கிடக்கு.
இப்போ எப்படிம்மா இருக்குது இந்த ஏரியா?
ம், சூப்பராக இருக்குது
கைப்பட்டாதான் க கைலாசம்னு சொல்லுவாங்க.
எல்லாமே.
கைப்பட்டாதான் எதுவுமே.
கைப்பட்டாதான் கழிச்சு கைலாசம்மா.
அம்மா
கைலாசம்னா
இது அவ்வளோ கிளியராக இருக்கும்.
ம்
ம், இப்போ எப்படி வந்துச்சு முன்ன, இப்போ எப்படி இருக்குது?
பிரம்மானந்த சாமி கைலாசங்கிற ஒரு நாட்டுக்கு போயிருக்காரா, நேபாளில் ஒரு
மழை பெஞ்சதுனால ஈஸியாக இருக்கு. ஏன்னா
ம் கொடுக்குறதுக்கு ஊர் பீச்சில் தரேன்.
இப்போ எப்படி இருக்குது இந்த பாதை?
ம் பாதை இப்போ தான் தெரியுது.
இந்த ஏண்ணே இந்த இருக்கு பாருங்கண்ணே, இதை பிடுங்கண்ணே. ஆ
இந்த செடி என்னமோ செடி இருந்துச்சு பார்த்தேன்.
அது எருக்கஞ்செடி பத்திரமா வச்சு.
என்ன போங்கண்ணே நீ. அது ஐயோ அம்மா கேட்டாரப்பா, பிடுங்க அண்ணி பிடுங்க வேண்டான்னு கேட்குறானே.
ஐயர் இல்லை கேட்க, ஐயர் காரி கோயிலுக்கு போயிட்டாரு, இல்லைன்னா கேட்டுடலாம்.
ஆ ம் இப்போ எப்படிண்ணா இருக்கு? பட்டை கலப்புது பார்க்குறதுக்கு. ஆனால் மனித உழைப்பு இருந்தால் தானே எதுவுமே, உழைப்பு இருந்தால் தான்.
இப்போ எப்படி இருக்குன்னா பக்காவாக இருக்கு.
அப்படியே பாருங்க, காடு மண்டி கிடந்துச்சு இந்த மாதிரி, இதோட மோசமாக இருந்துச்சு. பாருங்க, நார்த்தங்க பின்னி எடுத்துருக்கண்ணே.
ஆ ஏன் நாத்தாங்க.
ஏன்னா இப்போ மழை பெய்யனா பிடிக்க முடியுமா?
ஏஹ அருவா போட்டு தான் இருக்கணும்.
ம் அண்ணா என்ன டேஸ்ட்டாக இருக்குது அது?
ம் இது துவையல் அரைச்சோம்னா
டேஸ்ட்டு வாசம் வாசம் கும்முன்னு இருக்கும்.
ஆமாம், டேஸ்ட்டாக இருக்கும். ம்.
நல்ல கரை கடுகை விட இது நல்லா வாசமாக இருக்கும்.
இந்த தொ ம் இதுதான் அந்த இது சொல்கிறது தகரக்கீரைன்னு சொல்லுவோம்ல அது.
ஆமாம் ஆமாம், தகரக்கீரை நிறைய இருக்குது கோயிலில் இங்கே.
ஆ இருக்கா அவத்திக்கீரை மாதிரி இருக்கும் வதக்கணும்.
ம் இந்த என்ன எவ்வளோ செடி.
இந்த பாதையில் இவ்வளோ செடி இருந்திருக்கு தம்பி. இதில்
ம் அரிக்கையும் பார்த்து இந்த அதையும் சேர்த்து அள்ளிடு.
விதை ஏன்னா சைடில் இறங்கி இதில் விதை கொட்டு தானே உள்ள சைடில் இறங்கி போனேன். இதுக்கு இதுக்குள்ளே போய் முளைக்கண்ணா கீழே இறங்கி போனேன். இதுக்குள்ளே முடிஞ்சு. ஆ போங்க, குப்பை கொளிக்க போயிருங்க. எல்லாத்தையும் குப்பை கொண்டு தள்ளுங்க.
இந்த அதை அள்ளிக்கிட்டு வந்துடுறேன்.
ம் இந்த விதை எவ்வளோ திரும்ப கொட்டுறது இல்லை?
ம் கொட்டும்.
இதில் மறுபடியும் பொறுக்கணும் குப்பையெல்லாம்.
ம் பொறுக்கணும்ப்பா.
ஐயா ஐயா இப்போ வரல என்ன பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லுங்கள்.
இப்போதைக்கு எல்லாம் செடி செடியெல்லாம் பிடுங்கிட்டு இருக்காங்க, சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாம் கொஞ்சம் அத்தனை
என்ன என்ன வனமாக போச்சுக்கிட்டு?
அதெல்லாம் பிடுங்க முடியாது, அவ்வளோ அழுத்தமாக இருக்கு, அப்படி செடி மட்டும்.
அதெல்லாம் போய் புண்ணியம் இப்போ வந்து மழை பெஞ்சா முழுங்கணும், மழை
ஐயோ
அது மழை பெஞ்சு நான் நாகடு மட்டும் தான் பிடுங்க முடியுது,
பெஞ்சு ஊறணும்.
ஆ
அது புட்டுக்கிட்டு தான் போகுது, ஒழிஞ்சு பிடுங்க முடியல. இந்த கல்லெல்லாம் தூக்கியாந்து சேர்க்கறதுக்குள்ளே இதுக்கு கல் மண்ணெல்லாம் இடுப்பே பெண்டை வாங்கிடுச்சு. ரோடு போட்டு கொடுத்தா எவ்வளோ சுத்தமாக பண்ணி வச்சுருக்காங்க கோயிலை.
ஏக்கா எங்கே இருங்கண்ணே, எவ்வளோ கஷ்டப்பட்டு ரோடு போட்டோம், அவ்வளோ இதையும் ஒருத்த கூட ஹெல்ப் பண்ண மாட்டாங்கண்ணா.
இந்த எல்லா வேலையுமே நாங்கள் தானே செஞ்சு கொடுத்தோம் கோயிலை சுற்றி இருக்காது.
ஏன்னா நடந்து வர முடியுமாண்ணா? அதில் வந்திருக்கீங்களா நீங்கள்?
வர முடியாது, வெறும் முள் முள், வெறும் கல் கல் முள்.
ஒரு ஒரு காலடி எடுத்தீங்கன்னா ஐம்பது முள் இருக்கும், நெறிஞ்ச முள்.
ஆனால் இதில் இருந்து பாம்பெல்லாம் போயிட்டு எங்கே போச்சுன்னு தெரியல.
அண்ணே என்ன ஏமா வருத்தமாக ஆள்ற மாதிரி இருக்க?
ஓ
ஒரு சு
இல்லையா, வருத்தம் இல்லை, பிடுங்க முடியல தம்பி, அத்தது தண்டி இருக்கு.
ஆ சுறுசுறுப்பு ஒன்று காணுமே.
ஒன்றும் சுறுசுறுப்பு இல்லை, ஒன்றும்.
சுறுசுறுப்புனா வயதான கலைகளுக்கு எங்கே இருக்கிறா அவர் சுறுசுறுப்பு?
மேக்கப் கடுமையாக இருக்க அப்புறம் கலவிக்கு.
அது மேக்கப் எல்லாம் குறையப்பட்டாலுவா, என்னைக்கு மேக்கப் குறைச்சிருக்காளுவோ.
ஆ
நான் கஜா புயல் வந்தது, அதோட நானும் வந்து தம்பி ஊருக்கு வந்தாப்புல கொரோனா டைமில் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அப்புறம் இந்த வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆமாம், வாங்கக்கா வாங்கக்கா. அக்கா ஸ்ரீலங்கா ஸ்லாங்கெல்லாம் ஸ்லாங் ஸ்ரீலங்காவிலேருந்து பேசுகிறீங்களாக்கா?
ஜெர்மனி.
ஆ அதான் நான் பேச்செல்லாம் அது மாதிரி இருக்குது. என்னோட வேலை பார்த்தாங்க கம்பெனியில் துபாயில், அவங்கெல்லாம் அப்படி தான் பேசுவாங்க. அது அதே ஸ்லாங்காக இருக்குது அப்படியே. ஓகேக்கா ஓகேக்கா, ரொம்ப
அப்படியே அவங்கள்ட்ட கொடுங்க, மாறி மாறி பேசட்டும்.
சரி வாங்கக்கா, கண்டிப்பாக வாங்கக்கா.
அவங்கள்ட்ட இந்த அன்னிக்கிட்ட கொடுங்க, பேசட்டும்.
இந்த அண்ணிக்கிட்டெல்லாம் பேசுறீங்களா? ரசி அண்ணி சந்திராவெல்லாம் இருக்காங்க. எல்லாருமே கோயிலில் தான், எல்லாம் கோயிலில் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ எல்லாம் அந்த செடியெல்லாம் பொறுக்கி குப்பையெல்லாம் பொறுக்கிட்டு இருக்கோம். ம் பத்து நாளைக்கு முன்னாடி எங்கள்கிட்ட தகவல் சொல்லிடணும்.
அவர்கிட்ட ஒரு வில்வ.
நிறைய எங்களுக்கு கொஞ்சம் ப்ரோக்ராம் இருக்கும், நாங்கள் கொஞ்சம் கமிட்மெண்ட்டில் இருப்போம். அது மாதிரி அதெல்லாம் கொஞ்சம் ஒத்தி வச்சுட்டு உங்களோட வர்ற மாதிரி எல்லா ஏரியாவுக்கும் உங்களை அழைச்சிட்டு போகிற மாதிரி ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே எங்களுக்கு தகவல் சொல்லிடுங்க, டிக்கெட் போகிறதுக்கு முன்னாடியே.
விளக்கெல்லாம் போட்டாங்க, விளக்கெல்லாம் போட்டாச்சு.
ஆ சரிக்கா.
இல்லை இல்லை, நானும் பத்து வருஷம் அனுபவிச்சிருக்கேன்லக்கா. எல்லா சொந்த பந்தங்களும் சுகதுக்கங்களையும் விட்டுட்டு தானக்கா தனியாக காசு இங்கே சம்பாதிக்கிறதுக்காக அங்கே போய் கிடக்குறோம். எல்லா ஒரு நல்லது கெட்டத்தில் கூட கலந்துக்க முடியாது ஊர் காட்டுவல்ல. ம் ம் ரொம்ப வாங்கக்கா வாங்கக்கா. நம்ம ஊர் வந்து பம்பு செட்டில் குளிக்கலாம், மாட்டு வண்டியில் போகலாம், அது மாதிரி கோயில் குளங்களுக்கு சாமி கும்பிட போகலாம். நம்ம ஊரில் ஆறு இருக்குது பாக்கா, கோரையாறுன்னு பெரிய ஆறு இருக்குது. ஆற்றுல தண்ணியில் குளிக்கலாம். எங்கள் கிராமத்தில் வயல் காட்டுல எல்லாம் நெல் விவசாயம் பண்ணியிருப்பாங்க, அதெல்லாம் பார்க்கலாம்.
கிராமத்து வாழ்க்கையாக வாழ்ந்துட்டு போ.
பருத்தி விவசாயம் பண்ணியிருப்பாங்க. எல்லாமே அழைச்சிட்டு போய் சுற்றி காமிக்கிறக்கா எல்லா ஏரியாவும். வாங்க, கண்டிப்பாக வாங்க. இந்தா கொடுக்குறேன் கொடுக்குறேன் இந்தாங்க, இந்தா கொடுக்குறேன், இந்தாங்க. அக்கா ஒருத்தர் கேட்குறாங்க.
சிவன் எங்களை விட்டாலும் சிவனை நாங்கள் விட போட்டோம், விட மாட்டோம். ஆ ஆ ஆமாம் ஆமாம். ம் அது அதான்
ஐயர் இருக்காரு பாரு, ஐயரை கேட்டுட்டு அதெல்லாம் பிடுங்கலாமான்னு கேட்டுக்கிட்டு வந்துருங்க.
ஆ பாருங்க பாருங்க பாருங்க, எல்லாம்
நல்ல நாளாக இன்னைக்கு பிடுங்கலாமான்னு கேளுங்க ஐயரை. கேட்டுக்கிட்டு வந்து பிடுங்க.
ஒரு ஐம்பது ரூபா தச்சுன்னு வச்சு கேளுங்க.
ம்
பேசுறவங்களே சொல்ல சொல்லு.
ஐயா நேரம் நல்லா இருக்கான்னு பாருங்க, புடுங்காதமானு பாருங்க.
அது டயம் சரியா இருக்கான்னு கேட்டு கேளுங்க துர்க்கை கிட்ட. செடியெல்லாம் பிடுங்கலாமா பிள்ளைன்னு.
வச்சுட்டாங்க.
ஆ நல்ல நேரமாக பிடுங்கலாமா? பிடுங்குங்க பிள்ளைகளை.
நீ தான் செய்யணும்னு இருக்கு.
அது என்ன பண்ணுறது, சிவபெருமானே என்னை விட்டுட்டு தேடுற மாதிரி இல்லையே. ஆ அதையும் அங்கே தான் கேட்கணும் அவரை. அதுதான் அவரை கேட்டுக்கோங்க. இதெல்லாம் பிடுங்கலாமான்னு என்ன கேட்காதீங்க. அம்மாவுக்கு காலை வலிக்க இந்த கட்டில உட்காருமா.
ஓம் சீதலாம்பிகாஜி மகா சிவபிரியாஜி மகாத்யா சத்திகிரியா சத்தி மகா சிவாஜ நமகா சண்டேர் மகாவைஸ்வம் பர்வத்தேர் மகாபவனா சின்னிமா கங்காதர குடும்பண்யேர் மா வீரப்திர பிரசவேன்மா ஜயாபின்னேர்மா ச தார்ணேர்மா. ஓம் காம் சாந்திகலாஜி மகா வாமாஜி மகா சேஷ்டாஜி மாம் பவான்னி மகா பவச்ச தேவசப்தினேன் மகா சர்வச்ச தேவசப்தினேன் மகா உக்ரச்ச தேவசப்தினேன் மகா பீமச்ச தேவசபத்தினேன் மகா மகோதேவ சீதலாம்பியா துர்காதேவி சர்வம் ஜாரான் சமர்ப்பயாமி. ஓம் காத்யாயனாய வித்மகே கண்ணகுமாரி தீமகே தன்னோ துந்து பிரச்சோதயாத். சீதலாம்பியா துர்காதேவி சர்வப்ஜாரான் சமர்ப்பயாமி.
இந்த போங்க, அந்த பிடுங்கி ப பெரியப்பா போடுறான் பாரு, அதை அள்ளி ஏ தண்ணி போய் அங்கே வாங்கி குடிச்சிட்டு
அண்ணே அப்பா செடி கடுமையான செடி அது.
அப்புறம் என்ன, வருங்க வருங்க, லேட்டாக தான் வருங்க.
சரி தள்ளிடண்ணா.
இதை போட்டு வந்துடுறேன்.
திருமாலும் பிரம்மனும் அம்மா அபிராமியே உன் திருவடியை தேடுகின்றார்கள். நான்மறை வேதங்களும் வானுலக தேவர்களும் உன் திருவடியை நாடியே தேடுகின்றனர்.
இந்த குடும்பமா வேண்டாமா?
அவ்வாறு எவரும் தேடியும் காணாமல் நின்ற உன் திருவடியை என் உள்ளத்தில் பதித்து நின்றாய். ஈசன் விதித்த விதிப்படி என் உயிரை கொண்டு போக கொடிய யமன் சூலத்தையும் பாச கயிற்றையும் கையில் கொண்டு மரண வேதனையை கொடுக்கும் நெருப்பான வேலை என் மேல் செலுத்தும் போது அன்னையே உன் திருவடியை காட்டியும் சூலம் தாங்கிய வளைகள் அணிந்த கைகளால் தடுத்த பாகினையும் விட இனிமையான மொழி பேசும் என் அபிராமியே, உன் திருவடியை நான் வெளியாக வெளியில் காணும்படி காட்டி அருள் செய்வாயம்மா.
இந்த குப்பை.